ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது கனிமொழி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நமது ம், பிரதமர் மந்திரி வந்து மணிப்பூர் போகலை, மணிப்பூரில் பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்குது, ஆனால் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை, அவர் போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, மணிப்பூரில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடக்குதுன்னு உடனே கொந்திச்சு கொந்திச்சிருக்கு கொந்திச்சிருச்சுங்கள கொந்திச்சிங்க இல்லையா? அதே சமயத்தில் அண்ணா நகரில், அண்ணா யூனிவர்சிட்டியில், அண்ணா நகரில் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவிக்கு ஞானசேகரங்கிறவனால் என்ன நடந்தது? பாலியல் வன்முறை நடந்தது. அவன் வந்து திமுக காரன்னு சொன்ன உடனே ஸ்டாலின் வந்து முந்திக்கிட்ட என்ன சொன்னார்? அவர் திமுக காரர் கிடையாது, ஆனால் திமுக அனுதாபி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த திமுக அனுதாபின்னு சொல்கிறதுனால இவங்க காலை கட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, இதை பற்றி பேசுறதில்ல. மணிப்பூருக்கு பிரதமர் போலேன்னு கேள்வி கேட்க தெரிஞ்ச கனிமொழியே, உங்களுக்கு ஏன் இந்த மாணவியை போய் பார்க்கணுன்னு தோணலை? அவள் என்ன வேற்று கிரகத்திலே இருக்கிற அந்த மாணவி சென்னையில் தான் இருக்கிறா, நீங்களும் சென்னையில் தான் இருக்கிறீங்க. முதல் அமைச்சரும் எங்கே இருக்கிறாரு? சென்னையில் தான் இருக்கிறாரு. மூணு பேரும் சென்னையில் இருக்கும்போது போய் பார்க்குறதுக்கு என்ன கேடுன்னு எனக்கு தெரியல. இதில் வாய்களையே மணிப்பூர் பற்றி பேசுகிறீங்க. மணிப்பூரில் அவ்வளோ மோசமாக பெண்களை நடத்துனாங்க, அங்கே போய் பார்க்குறதுக்கு இந்த ஆம், மோடிக்கு மனசில்லை, போகலை அப்படின்னெல்லாம் வெத்து வேட்டு பேசி பேசும்போது மக்கள் வந்து இவ்வளோ வருஷம் மூணு மூன்றரை வருஷமாக ஆட்சி நடத்துனீங்களே, எங்கே திரும்பினாலும் சாராய கேஸு, சாராய கொலை, கள்ள கள்ளச்சாராய கொலை, ஆ, சாவு, கள்ளச்சாராய சாவு, அப்புறம் பாலியல் துன்புறுத்தல், களவு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பேர் பேச்சு என்ன? ஆஹா, எங்கள் ஆட்சி அவ்வளோ பிர பிரமாதமான ஆட்சி, அடுத்த த- அரசும் திமுக அரசு தான் சொல்லிட்டு வாய் வழிய ஸ்டாலின் சொல்கிறாரு, இந்த கனிமொழியும் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த லட்சணத்தில் ஆட்சி நடத்துகிறீங்கங்கிறது தெரிஞ்சதுனால தான் பதிமூணு வருஷமாக உங்களை பக்கத்திலே இருக்க விடலை. கலைஞர் வந்து என்ன செஞ்சார்? ஐயா ஐயான்னு கதறினார். எனக்கு வந்து ஓட்டு போடுங்க, நான் எம்ஜிஆர் அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உங்களை நம்புறதா?
உங்களை நம்பாமல் தான் அவர் ஆஸ்பத்திரியில் சாக கிடக்கும்போது கூட என்ன செஞ்சாங்க மக்கள்? அவர் தான் தேர்ந்தெடுத்தாங்களே தவிர உங்கள் ஐயாவை தேர்ந்தெடுக்கலை. ஏன்னா நீங்கள் என்ன செய்வீங்க, இந்த தமிழக மக்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வீங்கங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால் இந்த மணிப்பூர் விஷயத்தை நீங்கள் பெருசுப்படுத்தி பிரதமரை வந்து வாய்களே பேசுகிறத நிறுத்துங்க. முதல்ல உங்கள் ஊரில் இருக்கிறத என்னன்னு பாருங்கள். உங்கள் முதுகுலேயே ஏகப்பட்ட அழுக்கு இருக்குது, அதை பார்க்குறதுக்கு வழியை காணும். இதில் மணிப்பூர் ஏன் போகல பிரதம மந்திரின்னு கேள்வி கேட்குறீங்க. வனவாசம் போனதெல்லாம் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பதிமூணு வருஷமாக எம்ஜிஆர் இருக்கும்போது பக்கத்துலேயே இப்போ வர முடியல. அதே நிலைமை இப்போ வரப்போகுது. அதுக்கு உண்டான ஆட்கள் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களால் நல்லது செய்ய முடியலன்னாலும் தேவையில்லாத விஷயங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? பெரியார் பெரியார்னு தூக்கி வச்சிங்க, பெரியார் பேருங்க நாறி போயிடுச்சு. இன்னும் அவர் பேர் எடுத்தால் ஓட்டு விழாதுங்கிறது புரிஞ்சு போச்சு. இப்போ என்ன செய்யலான்னு யோசிக்கிறீங்க. அதனால் என்ன செய்கிறீங்க, மணிப்பூர் சமாச்சாரத்தை எடுத்துக்கிட்டு அதில் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஆட்சி கொடுக்கணுங்கிற எண்ணம் ஒரு நாளும் கிடையாது. அந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ கொள்ளையடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதுதான் இத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இனியும் அந்த பாய்ச்சா பலிக்காது. நீங்கள் மணிப்பூரை பற்றி க கதறினாலும் சரி, குஜராத்தில் ட்ரெயின் விபத்தை விபத்தை பற்றி புலம்புனாலும் சரி, ஒன்றும் நடக்க போகிறதில்ல. உங்கள் ஆட்சி இறுதி கட்டத்தில் இருக்குது. உங்கள் ஆட்சி மட்டும் இல்லை, திமுகவே இறு இறுதி கட்டத்தில் தான் இருக்குது. இதை பார்க்குறவங்க திமுக அனுதாபிகள் கோவப்படலாம் அல்லது என்னை வசப்பாடலாம். ஆனால் உண்மைங்கிறது ஒன்று இருக்குது. அது யார் மூலமாவது இந்த ஆட்சியை வந்து நீக்கி வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒன்று ஒன்றே கால் வருஷம்தான் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.